வணக்கம். இன்றைக்கி நம்ம லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து டிஸ்பேச் ஆகக்கூடிய ஆர்டர்ஸ்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அன்னபூர்ணி காம்போ நிறைய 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 ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்க. ஒவ்வொருத்தருக்காக பார்த்தீங்கன்னா நிறைய டிஸ்பேச் வந்து அனுப்பிச்சாச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இந்த எல்லா பொருள்களும் ஒட்டு மொத்தமாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அன்னபூர்ணி காம்போ மட்டுமே ரெண்டாக கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அவங்க மாமியாருக்கும் ஒரு செட்டு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்டு, அதாவது சரவண பவ போட்ட மீடியம் சைஸ் பிளேட்டு. ஸோ இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டு விளக்கு ஏற்றி வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே மாடு விளக்கு உங்களுக்கு வச்சு காமிச்சிருப்பேன். ஸோ அந்த சைஸ் இருக்கக்கூடிய பிளேட் தான் இது. ஸோ இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆகும். இது பத்து பிளேட் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பெரிய சைஸ் பிளேட்டு. ஆறு விளக்கு போடுறதுக்காக இருக்கட்டும், வெற்றலை தீபம் போடுறதுக்காக இருக்கட்டும், இல்லை முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு அழகாக படைக்கிறதுக்காக இருக்கட்டும், நல்லா பெரிய தட்டாக இருக்கும். ஸோ இந்த பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட் வந்து சிக்ஸ் எயிட்டி ஆகும். ஸோ இந்த பிளேட் ரெண்டும். அதுக்கப்புறம் அழகாக விநாயகர், ரொம்ப க்யூட்டாக ஒரு ரெண்டு இன்ச்சில் இருக்கக்கூடிய விநாயகர், அவங்கள வச்சுக்கிறதுக்கு ஒரு முக்காலி ஒன்று ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போது சஷ்டி வரப்போகுது, அதுக்கப்புறம் தைப்பூசம் இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முருகர் இருக்குது வீட்டில், எனக்கு வேலும் அதுக்கப்புறம் இந்த சேவல் கொடியை மட்டும் கொடுக்கறதுக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு சேவல் கொடியும் வேலும் நம்ம பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மி விளக்கு எல்லாருமே கேட்டிருந்தீங்க. லக்ஷ்மி விளக்கு வந்து நல்ல எண்ணெய் ஊற்றி தாராளமாக ஏற்ற முடியுமா அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி அகலமாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி விளக்கு. அதுக்கப்புறமா நெய் ஆரத்தி காமிக்கக்கூடியது நம்ம சுவாமிக்கு வந்து தீபாரதனெல்லாம் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்காக. அப்புறம் நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோரில் இப்போ புதுசாக ஸ்டாக் பண்ணியிருக்கக்கூடிய வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், துர்க்கையம்மன் வழிபாடு புஸ்தகம், அதுக்கப்புறம் அபிராமி அந்தாதி புத்தகம், நவகிரக வழிபாடுன்னு சொல்லி இந்த எல்லா புத்தகமும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த கற்பக விருட்சம் மரம். ஸோ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த எல்லா ஐட்டமும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம லக்ஷ்ணம் ஸ்டோர்லேருந்து டிஸ்பேச் ஆக போகுது. ஸோ உங்களுக்கும் இந்த பொருட்கள் பார்க்கும்பொழுது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இங்கே வாட்ஸ்அப்புக்கு டேரெக்டாக வந்துருங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, என்ன வேணுமோ வந்து ப்ரைஸ் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அழகாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நியூ இயர் ஆஃபர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கேன், அவைல் பண்ணிக்கோங்க. லோட்டஸ் விளக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், இது காம்ப்ளிமெண்ட்டாக நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நன்றி. ஸோ நீங்கள் ப்ராடக்ட்ஸ் ஏதாவது ஆர்டர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், லக்ஷணம் ஸ்டோர்னு சேவ் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.